bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz மூலமாக ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் பேசி வருகிறேன். அந்த வகையில் இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருடைய குடும்பத்திலையும் வாழ்க்கையில என் அன்னை பிரத்தியங்கிற விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கும். அந்த வகையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்கின்ற சில செயல் தோஷமாகி அந்த தோஷம் சாபமாக மாறி அந்த சாபம் நம் வாழ்வையே நிலைகுலைய செய்துவிடும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் சொத்து இருக்கும், நிலபுலன் இருக்கலாம், எல்லாம் இருந்து அதை அனுபவிக்க முடியாத நிலை வந்துவிடும். நல்ல மனைவி நல்ல பிள்ளைகள் இருந்தாலும் அவரோட சேர்ந்து வாழ முடியாத நிலையெல்லாம் ஏற்பட்டுவிடும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வனங்களை அழிப்பது. வனம்னா காடு, அடர்ந்த வனங்களை அழிப்பது, மரங்களை வெட்டுவது. அந்த நம்ம நினச்சிட்டு இருக்கோம் மரமும் வனமும் என்ன இல்லைங்க. நமக்கு வான் மழையை தருவது அந்த வனம் தானே. அந்த வனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான். நீங்கள் ஆலயத்துக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு ஆலயத்துக்கும் போனீங்கன்னா ஆண்டவனை மட்டும் தரிசித்து வருவதல்ல, அந்த ஆலயத்தில் சில மரங்கள் இருக்கும், அதை விருட்சம்னு சொல்லுவாங்க. விருட்ச சாஸ்திரம்னே இருக்குங்க. இந்த ஆலயத்தில் இந்த மரத்திற்கு பார்த்தீங்கன்னா வில்வம் இருக்கும், புன்னை மரம் இருக்கும், அரச மரம் இருக்கும், எத்தனையோ அந்த தல விருட்சங்கள் இருக்கும். சில இடத்துலலாம் பனை மரம் கூட தலை விருட்சமாக இருக்கின்றது. பூக்கள் கூட கொன்றை மரம் எல்லாம் தலை விருட்சமாக இருப்பதையெல்லாம் பார்க்கின்றோம். ஆண்டவன் ஆலயத்தை விட்டு இடமாறுகின்ற ஒரு இடம் இதுன்னா அந்த விருட்சத்திற்கு அடிவே தன் தேவியரோடு அந்த இறைவன் அங்கு இருப்பதாக ஒரு ஐதீகம். ஆலயம் போகிற சாமியை கும்பிட்டு சூடங்காத்திட்டு நம்முடைய பிரச்சனைகளை மட்டும் கொட்டி விட்டு வந்து விடுகின்றோம். அல்ல, இந்த விருட்ச சாபம் இருந்ததுன்னா குடும்பத்தில் நிலபுலன் இல்லாமலே போய்விடும். செவ்வாயின் தோஷம் வர்றதுக்கு காரணம் இந்த விருட்சம்தான். ஏன்னா இந்த பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எது வேணாலும் வரலாங்க. சிலருக்கெல்லாம் அரசாங்க வேலையில முயற்சி பண்ணுவாங்க, அந்த வேலை கிடைக்காமலே போயிடும். அரசு துறையில வேலை செஞ்சாலும் திடீர்னு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுவார்கள். அரசு துறையில உயர்ந்த உன்னதமான பதவி அடைய முடியாமல்லாம் போயிடும். ஆக ஒரு மனிதனுக்கு லட்சணம் என்ன? புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. அரசு சார்ந்த ஆதாயங்களை பெற வேண்டுமானால், அரசு துறையில உயர்ந்த பதவிகளை பெற வேண்டுமானால், அரசு துறை சார்ந்த எந்த குற்றமும் இல்லாமல் இருக்கணும்னா அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய விருட்சம் என்று சொல்லக்கூடிய மரங்களை நடுங்க முடிஞ்ச வரைக்கும் ஆலயம் செல்லும் பொழுது என் நண்பர் ஒருவர் வாழுகின்ற காலத்தில் கடுமையான போராட்டத்தை சந்தித்தார். உயர்ந்த செல்வாக்கான குடும்பத்தில் இருந்தால் எல்லாம் இழந்து ஊரை விட்டு வந்துட்டார். அவர் பிறந்த இடம் ஒன்று, வாழ்ந்த இடம் இருந்து இப்போ இருக்கிற இடம் வேற. ஆனாலும் அவர் என்ன செய்வார் தெரியுங்களா? தன்னுடைய பணத்துல கொஞ்சம் ஒரு நாகலிங்க மரம், ஒரு வில்வ மரம், இந்த ஏதாவது மரங்களை வாங்கி சென்று பைக்கில் வச்சுக்குவார். ஒரு சின்ன கடப்பாறை மாதிரி வச்சுக்குவார். அந்த ஆலயத்தில் சென்று தண்ணி வர்ற வழியாக பார்த்து அந்த மரத்தை நட்டுட்டு வந்தாருங்க. இன்னைக்கெல்லாம் பார்க்குறேங்க, அவர் கைகளை பிடித்து கண்ணிலே ஒற்றிக் கொள்கின்றேன்.
சில ஆலயங்களுக்கெல்லாம் போகிறேன். இப்போ திருப்பூருக்கு போகிறேன், திருப்பூர் சிவன் கோயிலுக்கு போகிறேன். அங்கே பார்த்தா அந்த நாகலிங்க மரம் தலை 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 நிற்கிது. திருமுருகன்பூண்டி போகிறேன், அங்கே பார்த்தீங்கன்னா அந்த விருட்ச மரங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயமே வச்சு நட்சத்திரங்கள் மரங்கள்னே வச்சுருக்காங்க. 27 நட்சத்திரத்துக்குரிய மரங்களை இங்கே நட்டிருப்பதெல்லாம் பார்க்கின்றேன். நிறைய ஆளுங்க மாங்கோட்டுக்காவு என்று கேரளா போகிறேன், அங்கே நாகலிங்க மரம் நின்றிருப்பதை பார்க்கின்றேன், புன்னை மரம் நிற்பதை பார்க்கின்றேன், மகிழ மரம் அவர் நட்டிருக்கார். வெளிதேசமாக இருந்தாலும் கூட அந்த மரங்கள் அவர் போகும்போதெல்லாம் அவருடைய கையை பிடிச்சி காட்டுவார், நான் நட்ட மரம். அவர் சொல்லுவார், நான் மறைந்தாலும் இந்த நான் இப்போ வாங்கி அம்மனுக்கு பூ கொடுக்குறேன் சாமி, ஆனால் நான் மறைந்து போனாலும் இந்த மலர்கள் இங்கே மனம் வீசும். ஒரே ஒரு பூ என் தாய் மாங்கோட்டம்மனுக்கு, ஒரே ஒரு பூ இந்த மூக்கன் சாத்தானுக்கு, ஒரே ஒரு பூ இந்த இறைவனுக்கு. எவ்வளவு பாருங்க, இந்த ஒரே ஒரு வில்வம் பக்கத்தில் ஒரு சிவாலயம், சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் நடைபெற போயிட்டு அந்த ஆலயத்தில் அவர் பார்த்தீங்கன்னா நிறைய வில்வங்களை நட்டிருந்தார். அந்த இலைகள் எல்லாம் அந்த இதுதாங்க தர்மம். நீங்கள் பெருசாக ஒன்றும் கோவில் கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ண அவசியம் இல்லை, தான தர்மங்கள் பண்ணலாம் அவசியம் இல்லைங்க. முடிஞ்சால் அந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தல விருட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த விருட்சத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, பராமரிங்க. முடிஞ்சால் 2-3 மரங்களை நட்டு வாருங்கள். இது உங்கள் குடும்பத்தை வளர்க்கும், சந்ததியை வளர்க்கும். ஒரு பாடல் உண்டு, தென்னையை பெற்றால், அதாவது பிள்ளையை பெற்றால் கண்ணீர், தென்னையை பெற்றால் இளநீர் என்று ஒரு பாட்டு. உண்மைதானே? பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் அந்த தென்னை மரத்தை கூடிய அது தாகம் தீர்ப்பது போல என்னுடைய அனுபவத்தில் நீங்கள் என்ன சாபம் வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த விருட்சங்களை கூட உயிர்களை கூட பூமியை காக்க இறைவனால் படைக்கப்பட்ட தேவதைகள் என்று தான் நம்முடைய ரிஷிகள் சொல்வார்கள். திருப்பெண்ணாகடம் என்று ஒரு ஊர், அந்த திருப்பெண்ணாகடம்னு பேர் வந்தது தேவேந்திரன் இறைவனுக்கு மலர்களை வைத்து பூஜிக்கிறான். அந்த இறைவனுக்கு வழிபடக்கூடிய மலர்கள் இந்த பெண்ணாகடத்தில் தான் இருக்கு. அதை பறித்து வருவதற்காக பெண் ஆ என்ற பசு, கடம் என்ற யானையை அனுப்புகின்றார். மூன்றும் வருவதற்கு காலதாமதம் என்னன்னு பார்த்தா அங்கே இருக்கின்ற இறைவனை மலர்கள் கொண்டு இந்த மூன்று பேரும் வழிபடுவதை பார்த்து வியந்து போகின்றார். பார்த்தீங்களா, இந்திரனை இந்த பூமிக்கு இருக்க வைத்ததும் இந்த மலர்கள் தான். அந்த வகையில் நம்முடைய மனித வாழ்க்கையில் தயவு செய்து ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, ஆலயம் சென்று ஆண்டவனை வழிபடுவதோ, சும்மா ஏதோ கை தட்டிட்டு வருவதோ, மாலை போடுவதோ, சூடம் காட்டுவதெல்லாம் இல்லைங்க. அங்கே இருக்கின்ற அந்த ஆலயத்தில் அந்த விருட்ச மரங்களை பட்டு போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். அது உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும். அதாவது ரெண்டு விதங்க அந்த விருட்ச சாபத்தினால வரும்னா, அந்த விருட்சத்தில் இருக்கக்கூடிய மரங்களை வெட்டுவது, அந்த விருட்சத்தை சேதம் விளைவிப்பது கடுமையான பாவத்தை இருக்கும். சிலருடைய ஜோதிட ரீதியை இதை கண்டுபிடிச்சிடலாம். காரணம், செவ்வாய் பாதிக்கப்பட்டாயோடு செவ்வாயோடு மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குன்னா அது விருட்ச சாபம் தான் காரணம். இது ரெண்டு பேர்த்துல பாதிக்கும். ஒன்று தீர்க்க முடியாத கடனை தந்துவிடும், இல்லை தீர்க்கவே முடியாத நோயில் நம்ம வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சதெல்லாம் விரய செலவாகவே போயிடும். கொஞ்சம் பார்த்து நிதானமாக இந்த இது இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். முடிந்தவரை ஆலயம் செல்லும் பொழுது அந்த ஆலயத்தில் நிறைய மலர்கள், மனம் தரக்கூடிய மலர்கள், மலர் செடிகளையோ மரங்களையோ நட்டு அந்த விருட்சம் வளர்வதற்கு உதவி செய்யுங்க.